Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
For appointments, 99942 44111, 99942 11666.
பார்த்தவுடன் கணித்து சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகுவும் உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டில் கேது பகவானும் வர்றது உண்மையிலுமே ரொம்ப விசேஷமான ஒரு தன்மை. ஏனென்றால் உங்கள் ராசியை குருவும் பார்க்கிறார். இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி எல்லா வகையிலுமே இந்த 12 ராசியில நம்பர் 1 எல்லாருமே எல்லா வகையிலுமே சாதகமாகவும் நம்பர் 1ஆகவும் கூடுதல் பலனை கொடுக்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்கிறது என்றால் அது துலாம் ராசி மட்டுமே. அப்ப இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக இருந்த கடன் பிரச்சனை நிவர்த்தி செய்து கொடுக்கும். தொழில் நல்ல ஒரு அமோகமான ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக வேலைக்கு போறவங்க, சொந்த தொழில் அமைந்த ஆசை இருக்கிறவங்க ஆசைகள் நிறைவேற்றி கொடுக்கும். சொந்தமா தொழில் செய்து இன்னொரு எக்ஸ்ட்ரா வருமானத்தை பண்ணி கொடுக்கறது, இன்னொரு தொழில் விரிவாக்கம் பண்ணுன்ற ஆசை இருக்கிறவங்களுக்கு அந்த ஆசையும் நிறைவேற்றி கொடுக்கும். ஒரு அற்புதமான ஒரு காலகட்டங்கள் அப்படின்னா இந்த நேரத்தில் தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு காற்று உள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்ற மாரி ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகிருக்கின்றது. குறிப்பா சொல்ல போன இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகமும், புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியமும், வெளிநாட்டுக்கு போகணுன்ற ஒரு முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு பல தடைகள் வந்திருந்தா அந்த தடையை நிவர்த்தி செய்து முன்னேற்றங்கள் அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டுகள் உங்களுக்கு அமைய போகிருக்கிறது. உண்மையை சொல்ல போனா இந்த நேரத்துல நீண்ட நாட்களாக ஒன்று போனா ஒரு செலவு, ஒன்று போனா ஒரு செலவு இப்படிலாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருந்திருக்கும். அந்த செலவெல்லாம் உங்க கண்ட்ரோல்ல உங்களோட லெவலுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புகள் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அமைய போக இருக்கின்றது அப்படின்றத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பா சொல்ல போனா பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும், வாழ்க்கைக்கு முன்னேற்ற பயல் கொண்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து அமைச்சு கொடுக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். காதல் வெற்றி, காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றிகள் கிடைக்கும். அதே போல பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீண்ட நாட்களாக வேலையாளர்களுக்கு வேலை வாய்ப்பும், அரசாங்க உத்தியோகம் முயற்சி செஞ்சு பல தோல்விகள் கண்டவர்கள் இந்த நேரத்தில் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாற்றலும் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான முறையில் அமைய இருக்கின்றது. போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவீர்கள், விளையாட்டுத் தேர்வீர்கள் வெற்றி மேல் வெற்றிகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலை அடைவீர்கள். 4 பேர்த்துக்கு முடிய மதிப்பு, மரியாதை, புகழ் இது எல்லாமே தேடி வந்து அமைச்சு கொடுக்கும். ஆனா இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாகன சேர்க்கையும் ஒரு பக்கம் பலமாக இருக்கின்றது. குறிப்பா சொல்ல போனா இந்த துலாம் ராசிக்காரங்க ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு அதீத லாப வளர்ச்சிகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அரசியல் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள், அமைச்சர் பதவிகள், இந்த மாரி எம்எல்ஏ சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் இல்லாமல் மாவட்ட செயலாளர்கள், பெரிய அளவில் வந்து பதவிகள்லாம் உங்களை தேடி வந்து அமைச்சு கொடுக்கக்கூடிய சிறப்பான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டுகள் உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது. அப்ப எல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பாற்றல் அப்படின்னா இந்த நேரம் தான் உங்களுக்கு இருக்குது. அப்ப காத்து எல்லா பக்கமும் உங்களுக்கு வீச போக இருக்கின்றது. உங்களுக்கு நிறைய கடன் இருக்குதா, கட்டுறதுக்கு வழியே இல்லாமல் இருக்குதா, கவலையே வேண்டாம். இந்த நேரத்துல கடனை கட்டுவதற்கான அற்புதமான ஒரு வழிமுறைகள், புதிய ஆர்டர்கள், புதிய நட்புகள், ஆதரவுகள், சப்போர்ட்டுகள், இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டுகள் அமைய இருக்கின்றது. குறிப்பா சொல்ல போனா சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு படம் தொடர்ந்து உங்களுக்கு ஹிட் படமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். ஐடி துறையில் இருப்பவர்களுக்கும் கம்ப்யூட்டர் லைன்ல இருக்கிறவங்களுக்கும் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே பதவி உயர்வு, நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வுல ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த நீண்ட நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா வேற கம்பெனிக்கு போகலான்னு ஆசை இருந்திருக்கும், அந்த கம்பெனி போறதுக்கான வழிமுறை இல்லாமல் இருந்திருக்கும். ஸோ அந்த கம்பெனிஸ் எல்லாமே வேற ஒரு இடத்துக்கு மாறி பல வகையில உங்களுக்கு ஒரு மாற்றத்தை வளர்ச்சியும் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றதெல்லாம் இந்த நேரத்தில் உருவாக இருக்கின்றது. பொதுவாக இந்த நேரத்துல இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நட்பு வட்டத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதேமாரி புதிய பொறுப்புகள், பதவிகள்லாம் வரும். அது எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமையணும் அப்படின்னா பேச்சில் நிதானமா இருக்கணும். ஒரு வசீகரத்தன்மை பேச்சு உங்களுக்கு இயற்கையாவே இருக்கும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த இடத்துல பயன்படுத்தணும், எந்த இடத்துல பயன்படுத்தக்கூடாதுன்றது தெரிஞ்சுக்கணும். யாரையுமே அட்வான்டேஜா வந்து அவங்க தப்பு செஞ்சா கூட தூக்கி விட்டு பெருமைப்படுத்தி பேசுனீங்க அப்படின்னா உங்களை வந்து மடக்கிறதுக்கு அவங்கள நாமளே வழிகாட்டியாக அமைத்து கொடுக்கும். குடும்ப நிகழ்வுகளை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சு முடிவெடுக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய விஷயங்கள். உறக்கம், ஓய்வு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா எல்லா வகையிலுமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாற்றல் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்க இருக்கின்றது. குறிப்பா சொல்லப்போனால் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முதுகு தண்டு வலி பிரச்சனைகள் இது வந்து அடிக்கடி தொந்தரவுகளை கொடுக்கும். அதே நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாகனத்தை வந்து ஓசுல கொடுக்காதீங்க, ஓசுல வாகனத்தை வாங்கிட்டு போகாதீங்க. ஏன்னா இந்த வாகனத்தினால திடீர் செலவுகள் வரும். அது மனதிற்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் வேதனையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் ரொம்ப அதிகமாக இருக்கின்றது. பதவிகள் கிடைக்குது, கௌரவம் கிடைக்கும், அதை வந்து தவறான வழியில பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களோட பேரும் டேமேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதேமாரி கலைத்துறையில், அதாவது படிக்கக்கூடிய நபர்கள வாத்தியார் வேலைகள், ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க, ஆசிரியராக இருக்கிறவங்க, குருன்ற ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அப்படின்னா ஒரு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். என்னன்னா ஒருத்தரை பத்தி ஒருத்தர்கிட்ட போய் குறை சொல்லிடாதீங்க. இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் இந்த ஆசிரியர் பணியில குருவோட பணியில் இருக்கிறவங்க ஒருத்தரை பத்தி ஒருத்தர் குறை சொல்லும் போது அவங்க தேவையில்லாத உங்க மேல ஒரு வீண் பழியும், அந்த இடத்துக்கு இன்னும் ரெண்டு பேர்த்திட்ட போகும்போது தேவையில்லாத ரெண்டு எக்ஸ்ட்ரா பெட்டிங் போகும்போது உங்க மேல ஒரு அவச்சொல்லும் மன உளைச்சலும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதனால இதை மட்டும் உங்கள் மனதில் ரொம்ப கவனமா இருந்து கையாண்டுக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதேமாரி கட்டிட தொழிலில் செய்கிறவங்களுக்கெல்லாம் புதிய புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்ஜினியராக இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய கட்டட வாய்ப்புகள் வரும்போது வருமானங்கள் பல வகையில பெருகக்கூடிய ஒரு அமைப்பாற்றலை இந்த நேரத்துல உருவாக்கி கொடுக்கிற அமைப்பாற்றலாக தான் இந்த நேரத்தில் உருவாக இருக்கின்றது. பொதுவாக இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் இடம் பொருள் அப்படின்ற ஒரு விஷயத்துல பொறுத்த வரைக்கும் இதுக்கு நீண்ட நாட்களாக இந்த இடத்த நம்ம வாங்கணும், இந்த இடத்துல நம்ம கட்டடம் கட்டணும், இந்த இடத்துல வீடு கட்டணும் அப்படின்னு ஆசையில் இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த நேரத்துல நிறைவேற்றி கொடுக்கறதுக்கான அற்புதமான ஒரு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்க போக இருக்கின்றது. இது எல்லா வகையிலும் உங்களுக்கு சாதகமான அமைப்பாற்றல் தான் அப்படின்றத ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக சிந்தனைகள் ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கு பல வகையில உங்களுக்கு மகிழ்ச்சியும் முன்னேற்றத்தையும் உத்வேகத்தையும் பலப்படுத்தி கொடுக்கக்கூடிய சிறப்பான ஒரு அமைப்பாற்றல் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் பல மடங்கு உங்களுக்கு உத்வேகத்தையும் ஒரு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயங்களும், இன்ப சுற்றுலா செல்வதற்கும் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கு இது மூலமா மகிழ்ச்சியில் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்துல இத்தனை நாட்களாக மகிழ்ச்சி இல்லாம இருக்கும். இப்ப குடும்பத்துல கூட்டு குடும்பத்தோட பயணங்கள் மேற்கொண்டு இந்த மாரி விஷயத்துல நிறைய சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த துலாம் ராசிகளுக்கு அமைய இருக்கின்றது அப்படின்றது மனதிற்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயம். ஆடை ஆபரண சேர்க்கை மனதிற்கு மகிழ்ச்சியும் உத்வேகத்தையும் சிறப்பு தன்மையிலும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றலாக தான் இந்த நேரத்துல துலாம் ராசிகர்களுக்கு அமைய இருக்கின்றது. இப்ப இந்த துலாமை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக ஒரு சின்ன சின்ன ஒரு ஆசையில இருக்கும். இவங்க இந்த இடத்துக்கு நம்ம போகணும், இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் ஆசையில இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த நேரத்துல துலாம் ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போக இருக்கின்றது. இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது எல்லா வகையிலும் உங்களுக்கு சாதகமாக வரணும், ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கணும். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை நாள்ல உங்க வீட்டில் அல்லது உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில் ஸ்தலங்கள் இந்த மாரி ஏதாவது இடத்துல ராகு காலத்துல தீபம் ஏற்றி வச்சு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாள்லையும் இப்ப நான் சொன்ன பலன்கள் அனைத்தும் கூடுதல் பலன்களாகவும் நன்மையே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.